பழனியில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் ஆணவ படுகொலைக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்தில் பொறியாளர் கவின்குமார் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் ஆணுவ படுகொலைக்கு எதிராக தமிழக அரசு தனி சட்டம் ஏற்றுக் கூறியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது முன்னதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ரணின் தலைமை தாங்க இந்திய தேசிய காங்கிரஸ் தமிழர் விடியல் கட்சி இந்திய குடியரசு கட்சி ஆதி தமிழர் கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் தோழமை கட்சியின் பொறுப்பாளர்கள் என பலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு உடனடியாக ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தமிழக அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என கோஷங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கற்றுக் கொடுத்த அந்த துறை இந்த தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அந்த பயனில் சுருதித்து ரீல்ஸ் போட்ட போது கத்திய காவல்துறை அவன் மீது வழக்கு பதிவு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் சாதியானவர் படுவ தடுத்து நிறுத்த சட்டம் இயற்ற தடுத்து நிறுத்த சட்டம் இயற்ற போர்ப்பாட்டம் பெரியாரிய முக்சிய அம்பேத்கரிய